தமிழராட்சி பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். யார் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வட்டமேசை நிகழ்ச்சிக்கு போனாலும் அவங்க வந்து அவங்க வச்சு செய்வாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. போன வாட்டி காளியம்மாள் அக்கா வச்சு செஞ்சுருந்தாங்க அப்படின்றது செமையாக இருந்தது. ஏன்னா காளியம்மாள் அக்கா வச்சு செய்கிறதுக்கே இருப்பாங்க, அவங்க சம்பவம் பண்ணுவாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. மத்திய சென்னையில் மருத்துவராக இருக்க கார்த்திகேயன் அவர்கள் வந்து போய் பேசுகிறாரு. அவர் வட்டமேசை நிகழ்ச்சியில் நேற்று கலந்துக்கிட்டாரு. அதில் முக்கியமாக வந்து எல்லாரையும் வச்சு கலட்டு கலட்டுன்னு கலட்டிருந்தார் அப்படின்னே சொல்லலாம். முக்கியமாக தமிழன் பிரசன்னாவை வச்சு செஞ்சிருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். முக்கியமாக தமிழன் பிரசன்னா கிட்ட ஒரு மிக முக்கியமான கேள்வி வைக்கிறாரு. ஆ ராசா அவர்களை நீங்கள் ஏன் வந்து பொது தொகுதியில் நிற்க வைக்கல அப்படின்ற மாதிரி, நார்மல் தொகுதியில் நிற்க வைக்கல அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் வச்சார். அதுக்கெல்லாம் பதிலே இல்லாமல் தமிழன் பிரசன்னா முடிச்சார். அதில் அப்புறம் தமிழன் பிரசன்னா சொல்லும்போது எங்கள் உங்களை விட எனக்கு அண்ணனை சீமான் அண்ணன் நல்லா தெரியும், நீங்கள் ஏன் வந்து விக்ரவாண்டியில் நிற்க வைக்கல அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. நான் உங்களை ஒரு கேள்வி கேட்டால் அந்த இடத்துல நீங்கள் வேற ஒரு கேள்வி கேட்குறீங்க இல்லையா, அப்படி தான் இருக்குது திமுகவோட இது அப்படின்ற மாதிரி இருக்குது. தமிழன் பிரசன்னாவெல்லாம் கதற விட்டது வந்து கார்த்திகேயன் செஞ்ச சரியான சம்பவமாக இருந்துச்சு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். வந்து இப்போவே வட்டமேசை நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இனிமேல் ஐயோ வட்டமேசை நிகழ்ச்சி அப்படின்ற மாட்டி நாம் தமிழர் கட்சி வருது, அதில் நாம் தமிழர் கட்சியில் யார் வரா அப்படின்னு கேட்டு தான் நீங்கள் பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு வரணும். காளியம்மாள் அக்கா வந்தாலும் சரி, இது இடும்பவன கார்த்திலும் வந்தாருன்னா என்ன ஆவீங்க அப்படின்றது தெரியல. எங்களோட அவர் மருத்துவர், அவர் அரசியல்வாதி கூட கிடையாது. இப்போ தான் அரசியல் வாதியாக இருக்கார். இது ரெண்டு எலெக்ஷனாக தான் அவர் சந்திச்சிருக்காரு. ஆனால் இடும்பவன கார்த்திலாம் ரொம்ப வருஷமாக இருக்கார், காளியம்மாள் அக்காலாம் ரொம்ப வருஷமாக இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நீங்கள் என்ன ஆவீங்க அப்படின்றது ஒன்று புரியாத ஒரு விஷயமா இருந்துட்டு வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரியான சம்பவத்தை செஞ்சுக்கிட்டே இருக்காங்களே நாம் தமிழர் கட்சியினர், இதை பற்றியும் பயப்படுவாங்கன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.